மணி 9 ஆகிறது. 9 ஆகுதாங்க. ஓகே, சாப்பிட்டு வாங்க. ஆமாம் ராஜா ப்ரோ, எஸ்ஆர்ஜி என்ன கேள்விடா இதுன்னு கேட்குறாங்க. ஓகே அண்ணா, பாய் பாய் வெங்கட்மூர்த்தி ப்ரோ.
என்ன கிளம்பிட்டீங்களா வேலைக்கு? ஓகே, போயிட்டு வாங்க வேலைக்கு. நைட் லைவுக்கு வாங்க. நைட் நீங்கள் வர்றது 10 மணிக்கு மேலே படாத வருவீங்க.
அக்கா நீங்கள் சமந்தா மாதிரி இருக்கீங்க. ஐயோ, இதை சமந்தா கேட்கல.
ஆமாம், சமந்தா, தமன்னா, நயன்தாரா, ஊர்வசி,
ம் ம் இதை சமந்தா கேட்கல கார்த்திக் ப்ரோ. இப்போதான் சின்ன பொண்ணு மாதிரியேவும் ஓவர் மேக்கப்பு, ஓவர் பந்தா, ஒரு ஒரு பாட்டு, ஒரு ஒரு பாட்டா பாட்டு.
பட்டு.
ஐயோ, ஒரு ஒரு பாட்டு. அவன் என்ன அவன் நடையா இது நடையா நாடகம் போல் நடக்குது. அது மாதிரி நாடகம் நடக்குதா? சாரதி ஹாய் மாங்கிறீங்க. ஹாய் ஹாய் சாரதி வாங்க. புரியவே இல்லைண்ணா.
ஒரு தான் போட்டு நட நடக்குதா அதே தான்.
ஓவர் மேக்கப்பு, ஓவர் பந்தா. ஆமாம், ஒரு ஒரு பாட்டா,
ஒரு பாட்டாக இருந்து
ஒரு பாட்டு மாதிரி. ஆமாம், அவள் நடையா இது நடையாங்கிற மாதிரி ஓவர் மேக்கப்போடு இருக்குங்க. அண்ணா நீங்கள் பார்த்தீங்களா நேரில் போய்?
ஆஹா, நீங்க சொல்லணும்.
ஆஹா
ஆஹா மெல்ல நட மெல்ல நடமேனு என்னாகும்.
அண்ணா நீங்கள் அப்படி சொன்னீங்கன்னா அடுத்த நிமிஷம் சாப்பாடு கிடைக்காது உங்களுக்கு.
சாப்பாடு கிடைக்கும், அதுல வேற எதுவும் சேர்ந்துடும்.
அவர் சொல்ல மாட்டார், அவர் பயப்படுவார். இல்லை இல்லை, பயப்படுவார், அவர் சொல்ல மாட்டார். அம்மா you voice so sweet, sing songs. அப்படியா? ஓகே ஓகேப்பா. லைக் டன்மா குமார் துபாய். குமார் ப்ரோ வாங்க வாங்க. Thank you thank you Kumar bro. Sarathi சாப்பிட்டீங்களா அம்மா?
அப்படியா?
சாப்பிட்டாச்சு சாரதி, நீங்கள் சாப்பிட்டீங்களா?
ஷேர் மார்க்கெட் யார் போட்டுக்குது?
பாய்மா, வேலை இருக்குமா. Okay okay bro, bye bro.
Share மார்க்கெட்டில் எவ்வளோ போட்டிருக்கேன் நான்?
ஐயோ ராஜா விஜயலட்சுமி மாதிரி இருக்கீங்க நீங்கள். ஃப்ரெண்ட்ஸ் படத்தில் சூர்யா ஜோடி. ரொம்ப முக்கியம் போங்க. ஐயோ ஓகே, லைவ் முடிச்சுக்கலாமா? போதும், வேலை இருக்கு. சாரதி ஓகே அம்மா, ஸ்வீட்மா, thank you thank you தேங்க்யூப்பா சாரதி.
இல்லையா?
ஆமாம், வேலை இருக்கு. கண்ணெல்லாம் எரியுது, லைவ் பார்க்க முடியல ரொம்ப நேரம்.
அங்காளம்மன்.
அங்காளம்மன் தமிழ் ஜோதிடம், உங்கள் பதிவு எல்லாம் சூப்பர்.
தமிழ்.
நன்றி நன்றி. அங்காளம்மன் பேரு மறந்துட்டேனே.
ஆஹா. இல்லை இல்லை.
பேர் அங்காளம்மன் இல்லை, ஏற்கனவே அவங்க வந்திருக்காங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடி.
ம் ம்.
கொஞ்ச நாளாக வரல. அவங்க பேர் மறந்துட்டேன். பேர் சொல்கிறீங்களா?
நல்லமுத்துவா?
இல்லை, முருகனா? பேர் தெரியல. பேர் சொல்கிறீங்களா?
சரி.
பாய் பாய் ஸ்டீஃபன், பாய்ப்பா.